இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு ஃபேமிலியில் 2 பேர் டாக்டர் ஆயிருக்கோம். ஸோ வந்து இது 3% இல்லைன்னா கண்டிப்பாக அது சாத்தியமே இருந்திருக்காது. ஸோ இந்த நேரத்தில் கலைஞருக்கும் கலைஞரோட வம்சம் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்துட்டு ரொம்ப பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
3% உள் ஒதுக்கீடு வந்த உடனே டொனேஷன் எல்லாமே நான் ஜாயின் பண்ணிட்டேன்.
நான் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா 3% இடஒதுக்கீடு மட்டும்தான்.
இந்த இடத்தை இலவசமாக இந்த அறிவு திருக்கோயில் கட்டுவதற்காக அளித்து இந்த முயற்சியெல்லாம் முன்னெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பட்டணம் பேரூராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர், பட்டணம் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நல்லத்தம்பி அவர்களுக்கு பட்டு சால்வை அணிவித்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் கௌரவிப்பார்கள்.
கழகத்தின் வளர்பிறையே, கலைஞரின் தலைமுறையே, ஏறுநிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே, மக்கள் இதய நிதியே. கழகத்தின் வளர்பிறையே, கலைஞரின் தலைமுறையே, ஏறுநிகர் இளைஞர்களின் ஏற்றமிகு தளபதியே, மக்கள் இதய நிதியே. தாத்தாவின் வழித்தட.
நம் இதயத்தில் என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அருந்ததியர் என பெருமக்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கி அந்த இடஒதுக்கீட்டு காரணமாக இன்றைக்கு இந்த சமுதாயமே தலை நிமிர்ந்து நின்று அந்த சமுதாயமயத்திலே பயன்பெற்றவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று உங்களுடைய மனதில் நீங்கள்லாம் எண்ணினாலும் கூட இன்றைக்கு நம்மிடையே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லை. அவர் இல்லாத காரணத்தால் அவருடைய வழித்தோன்றலாக இருந்து எதிர்காலத்தில் நம்மையெல்லாம் இன்னும் இந்த தமிழினத்தையே வாழ வைக்கின்ற அளவிற்கு நம்மையெல்லாம் காக்கின்ற தெய்வமாக இருக்கின்ற நம்முடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு இங்கே நம்மிடையே வந்திருக்கின்றார். இந்த பயனாளிகளுடைய உங்களுடைய நன்றி நவிதலும் அண்ணனுடைய அந்த ஏற்புரையும் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. இந்த இடத்தை இலவசமாக இந்த அறிவு திருக்கோயில் கட்டுவதற்காக அளித்து இந்த முயற்சியெல்லாம் முன்னெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பட்டணம் பேரூராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர், பட்டணம் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நல்லத்தம்பி அவர்களுக்கு பட்டு சால்வை அணிவித்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் கௌரவிப்பார்கள்.
வெகு தூரத்திலிருந்து இந்த கொரோனா அச்சத்திலும் வெவ்வேறு இடத்திலிருந்து, வெவ்வேறு தமிழ்நாட்டில் வெவ்வேறு ஊர்களிலிருந்து நீங்கள் தலைவர் கலைஞர் மேல் வெற்றிருக்கும் பற்றை இன்று வருகை போல் எங்களுக்கு தெரிகிறது. இந்த கிராமத்துக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு நம் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் என்ற ஒரே காரணத்தால் இவ்வளோ தூரம் வெகு தூரம் வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அருந்ததிய சமுதாய டாக்டர்ஸ், 3% பயனடைந்த டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பொறியாளர்கள், லாயர்ஸ் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்குள் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எது என்று கேட்டால் அது அருந்ததியர். அவ்வகையான இந்த மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு முன்னேறி அவங்களை முன்னேற்றணும், அவங்களை முன்னேற்றிவிட்டால் பல பேர் முன்னேறுவார்கள் அப்படிங்கிற தொலைநோக்கு எண்ணத்தோடு மிகவும் ஒரு கடினமான செயலும் அதை செய்து தந்த நம் நெஞ்சில் என்றும் குடியிருக்கும் நம் தலைவர், நம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு ஃபேமிலியில் 2 பேர் டாக்டர் ஆயிருக்கோம். ஸோ வந்து இது 3% இல்லைன்னா கண்டிப்பாக அது சாத்தியமே இருந்திருக்காது. ஸோ இந்த நேரத்தில் கலைஞருக்கும் கலைஞரோட வம்சம் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்துட்டு ரொம்ப பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறோம்.
என் வீட்டில் வந்து நான் தான் முதல் பட்டதாரி, பிடெக் ஐடி முடிச்சிருக்கேன். நான் கவர்மெண்ட் காலேஜில் எனக்கு சீட் கிடச்சிது 3% இடஒதுக்கீடுனால. இப்போ என் ஃபேமிலி கொஞ்சம் வெல் செட்டில்டாகவே இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்திங்கன்னா கலைஞர் ஐயா கொடுத்த அந்த 3% இடஒதுக்கீடு தான். இன்னொன்று வந்து 2 கோரிக்கை வைக்கிறேன். அது என்னென்னா, மதுக்கடைகள் அதை கொஞ்சம் வந்து விலக்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா என் ஃபேமிலிலேயும் வந்து இருக்காங்க, அதனால் வந்துட்டு அதை கொஞ்சம் விலக்கி கொடுங்க.
என் பேர் கல்பனா. நான் பிஎஸ்சி நர்சிங் பாவை காலேஜில் படிச்சிட்ருக்கேன். டாக்டர் ஆகணும்னு ஒரு எய்ம் வச்சேன். பட்டு நீட் வந்ததுனால நான் நீட் எழுத பயந்துட்டேன். ஏன்னா அது வந்து சிபிஎஸ்சி கொஸ்டின்ஸாக எல்லாம் வருது. ஸோ நான் படித்ததோ கவர்மெண்ட் ஸ்கூல். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்குமே நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோடய அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு தான் என்னை படிக்க வச்சாங்க. என் அண்ணனையும் படிக்க வச்சாங்க. நான் அதனால் பயந்துட்டு நான் நீட் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டேன். மனசு உடஞ்சிட்டேன். நம்மளால் டாக்டர் சீட் வாங்க முடியாதே அப்படின்ட்டு மனசு உடஞ்சிட்டேன். அந்த டைமில் வந்து என் அண்ணனும் என் அப்பாவும், நீ அதில் தான் படிக்க முடியல, சரி நீ நர்சிங்காவது படிடா அப்படின்ட்டு கொண்டு வந்து என்னை நர்சிங் ஜாயின் பண்ண வச்சாங்க. 3% உள்ள ஒதுக்கீடு வந்த உடனே டொனேஷன் இல்லாமையே நான் ஜாயின் பண்ணிட்டேன்.
என்னுடைய பெயர் முருகன். நான் டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா 3% இடஒதுக்கீடு மட்டும்தான். அந்த இடஒதுக்கீடு இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் கவர்மெண்ட் காலேஜில் நான் நினச்ச படிப்பு படிச்சிருக்க முடியாது.
வாழ்க்கையை மாற்றந்தே அந்த கலைஞர் ஐயாவோட அந்த 3% உள்ள இதை ஒதுக்கி இது மட்டும்தான். இல்லையா நான் வந்து சும்மா பசங்களை ஜாலியாக பேசிட்டு ஊரில் அப்படியே சுற்றிருப்பேன். இன்றைக்கி நான் வந்து இப்படி பேசுறதுக்கு காரணம்னா அது அந்த கலைஞர் ஐயாவோட அந்த அன்பு பரிசு மட்டும்தான்.
நான் பேச வேண்டியதை, நான் பேசணும்னு நினச்ச பல விஷயங்களை நீங்களே பேசிட்டீங்க.
சிலர் ரொம்ப அவங்களுக்கு நேர்ந்த நெகிழ்ச்சியான சம்பவங்களை எல்லாம் குறிப்பிட்டு பேசினீர்கள். கலைஞர் அவர்கள் 2009 இந்த 3% உள் இடஒதுக்கீடை கொண்டு வரும்பொழுது இந்த அதிமுக அரசு, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அதை எதிர்த்தார். இது சட்டப்படி செல்லாது என்று சொன்னார். ஆனால் அதற்கும் சட்ட போராட்டம் நடத்தி அதை செய்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நம்முடைய கலைஞர் ஆட்சி. இந்த 3% உள் இடஒதுக்கீடு வந்ததுலேருந்து இந்த கடந்த 10 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், ஆசிரியர்கள், பல்வேறு பட்டதாரிகள் படித்து இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள்லாம் வந்திருக்கீங்கன்னா அது கலைஞருடைய தொலைநோக்கு பார்வை. முத்தமிழறிஞர் கலைஞர் நம்மோடு அவர் இல்லை என்றாலும் அவருடைய இந்த சாதனைகள் மூலம் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் வருங்காலத்துக்கு தமிழகத்தில் எப்பொழுதுமே கலைஞருடைய புகழ் நிலைத்து நிற்கும்.